இப்போது இசைஞானி இளையராஜாவோட பயோபிக்கில் நம்ம dhanush தான் நடிக்கிறாரு இளையராஜாவா. இப்போது அந்த படத்தோட இயக்குனர் arun madheswaran அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உடன்பாடே இல்லை. ஏன்னா இளையராஜாவோட பயோபிக் எடுக்கிறதுக்கு அருண் மாதேஸ்வரனை விட சிறந்த இயக்குநர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இத்தனைக்கும் arun madheswaran சாணிக்காயுதம், ராக்கி அப்படிங்கிற இரண்டு தோல்வி படங்களையும் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற ஒரு சுமாரான படத்தை தான் இயக்கவர். இவரை போய் எப்படி பயோபிக்கை இயக்க விடுறீங்க அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது உண்மையும் கூட தான். ஆனால் இப்போது அதெல்லாம் உண்மைதானம் போல அப்படிங்கிற மாதிரி முதல் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே ஒரு மிகப்பெரிய சொதப்பலை பண்ணிட்டாரு நம்ம arun madheswaran. என்னன்னா அந்த ilayaraja படத்தோட பயோபிக் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அதில் சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் dhanush கையில் ஹார்மோனிய பெட்டியுடன் நிற்கிறது மாதிரியான ஒரு போஸ்டர். இதை பார்த்த உடனே எல்லாருமே கொதிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் நிற்கிற இடத்துல சேரும் சகதியும் ஏகப்பட்டது இருக்குது. 70களில் சென்னைக்கு வந்த ilayaraja அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எப்படி வந்து இறங்குவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இப்போது மதுரையிலிருந்து சென்னைக்கு வரணும் அப்படின்னா அவங்க வந்து எக்மோர் ஸ்டேஷனுக்கு தான் வந்து இறங்குவாங்க. ஆனால் சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி காட்டினது வந்து சுத்தமாலும் லாஜிக்கே இல்லை, ஒரு ஆராய்ச்சியே பண்ணலாமல் இருக்காங்க. ஆராய்ச்சி தான் பெரிய விஷயம். இது ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும் இந்த விஷயம். இந்த பிளைண்டு மிஸ்டேக்கை பண்ணியிருக்காங்களே, இதை கூட சரியாக பண்ணலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோவப்படுறாங்க, நிறைய பேர் கலாய்க்கிறாங்க. என்னென்னா பொள்ளாச்சி போயிட்டு புளியம்பட்டி வர்றது போல் ராஜா மதுரையிலேருந்து நேராக சென்னைக்கு வராமல் கேரளா போயிட்டு அங்கிருந்து சென்ட்ரல் வந்திருப்பார் போல, அதனால தான் எக்மோர் ஸ்டேஷன் போகாமல் சென்ட்ரல்லேருந்து வராரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே எக்மோருக்கு எதிராக இருந்த சாலையெல்லாம் 60லேயே பார்த்தீங்கன்னா தார் ரோடாக போட்டாங்க. இங்கே நிற்கிற மாதிரி சேரும் சகதியும் மண் ரோடுமா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சீர்றாங்க. ஸோ இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா இளையராஜாவோட பயோபிக் எடுக்கிறதுக்கு மணிரத்னம், கௌதம் வாசுதேவ் மேனன், selvaraghavan, அமீர், சேரன் இப்படி எத்தனையோ நல்ல இயக்கங்கள் இருக்கும்போது arun madheswaran கொடுக்கக்கூடிய இந்த தேவை எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறதான் எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. சரி, இனிமே எதையும் மாற்ற முடியாது. பட் arun madheswaran இனி தான் வைக்க போகிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து மற்ற படங்களை இயக்கின மாதிரி இருக்கக்கூடாது. இளையராஜாவோட பயோபிக் அப்படிங்கிறனால இப்போவே நிறைய எதிர்ப்பு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர் வச்சு செய்கிறாங்க. இதையெல்லாம் அவர் மனசில் வச்சுக்கிட்டு இனி அடுத்தடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.